கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் பிரசங்கி 3வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்கிறேன். அழ ஒரு காலம் உண்டு, நகைக்க ஒரு காலம் உண்டு என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? அழுத காலம் போய் சிரிக்கிற காலம் வரும் என்று ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, நான் அழுதுகிட்டே இருக்கிறேன் பிரதர், எப்பொழுது சிரிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. வேதத்திலிருந்து ஒரு வெளிப்பாடை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் தேவ பிள்ளைகளே. பிரசங்கி 3வது அதிகாரத்துல ஒவ்வொரு காலங்களை பற்றி இந்த பிரசங்கி எழுதி கொண்டே வருகிறார். அவர் வரும்போது சொல்லுகிறார், அழ ஒரு காலம் உண்டு, ஆனால் நகைக்க ஒரு காலம் உண்டு என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஓ நீ அழுத காலம் போய் உனக்கு சிரிக்கிற ஒரு காலம் ஓ இந்த மாதம் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடந்த நாள்ல ஒரு அம்மாவை பார்த்து கேட்டேன், அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். அப்போ அவங்க சொல்றாங்க, பிரதர் நான் சிரிச்ச நாட்களை விரல் விட்டு எண்ணிரலாம், ஆனா நான் அழுத நாட்களை எண்ணவே முடியாது. ஏம்மா இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, பிரதர் என் வாழ்க்கையில நான் அழுது கொண்டே இருக்கிற நாட்கள் தான் அதிகமா இருக்குன்னு. அப்போ ஆவியானவர் என் கூட பேசுகிறார் அந்த அம்மாவுக்கு சொல்லும்படி, அழ ஒரு காலம் உண்டு, ஆனால் சிரிக்க ஒரு காலம் உண்டு. அன்னாளே நீ குழந்தை இல்லையேன்னு அழுத ஒரு காலம் இருந்துச்சுன்னா நீ குழந்தையோடு சந்தோஷமாகிற ஒரு நாட்கள் உண்டாகும். திருமணமாகவில்லையே என்று நீ அழுது கொண்டிருப்பாயானால் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சிரிக்கிற காலம் உனக்கு வரப்போகிறது. எனக்கு இன்னொரு சரியான வேலை கிடைக்கலையேன்னு நீ அழுது கொண்டிருப்பனா, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சிரிக்கிற ஒரு வேலை உனக்கு வரப்போகிறது. ஓ ரொம்ப நாளா நான் பிரதர் ஒரு உயர்வுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிலரையெல்லாம் ஆவியில பார்க்கிறேன். எதிர்காலத்தை குறித்த பயங்கர பயத்தோட நீங்க இருக்கிறீங்க.
ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதை நினைச்சு அழுதாலும் சரி, அழுத காலம் போய் சிரிக்கிற காலம் உன்னை தேடி வரப்போகிறது. நிறைய பேர் வாழ்க்கையில தோத்துட்டேன்னு நிறைய பேர் அழுறீங்க. நிறைய பேர் நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேனேன்னு அழுறீங்க. நிறைய பேருக்கு என் வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி அழுறீங்க. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒருவேளை பிரதர், நான் பல வருஷமா இந்த வியாதியில அழுதுகிட்டே இருக்கிறேன். நான் பல வருஷமா என் கணவனால அழுது கொண்டிருக்கிறேன். நான் பல வருஷமா என் மனைவியால அழுது கொண்டிருக்கிறேன். பல வருஷமாய் சில துக்கத்திலிருந்து என்னால வெளியே வர முடியலையேன்னு வேதனையோட இருக்கிறல்ல, உன்னை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், அழுகிற காலம் போய் சிரிக்கிற காலம் இந்த பிப்ரவரி மாதம் உன்னை தேடி வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஷபாரபாலபா. நீ எந்த அளவுக்கு அழுதாயோ அந்த அளவுக்கு நீ சிரிக்க போகிறாய். ஒருவேளை எல்லாரும் உன்னை பார்த்து சிரிச்சாங்களா நீ அழும்போது? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ அழும்போது நான் உன்னை பார்த்து சிரிக்கிறவன் அல்ல, உன்னை கிண்டல் பண்ணுகிறவன் அல்ல, உன்னை கேலி பண்ணுகிறவன் அல்ல அன்னாளே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஷபா ஹந்தாராபாலாபா, சிரிக்கிற ஒரு காலம் உனக்கு வரப்போகிறது. நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த காலை நேரத்துல நிறைய பிள்ளைங்க நிறைய காரியத்துக்காக அழுகிறாங்க. ஆண்டவரே, அழுகிற காலம் போய் சிரிக்கிற காலம் இந்த பிள்ளைகளுக்கு வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.